இன்று நாம் பயன்படுத்தும் பல அத்தியாவசிய பொருட்கள் ஒரு காலத்தில் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. உதாரணமாக, குறிப்பிட்ட நேரத்தில் விழித்தெழ நமக்கு அலாரம் கடிகாரம் உறுதுணையாக இருக்கின்றது. தவறாக எழுதியதை அழிக்க எரேசர்கள் பயன்படுகின்றன. ஆனால் இவை கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் வாழ்ந்த மக்கள் இவை இல்லாமல் எப்படி சமாளித்திருப்பார்கள்? இவற்றிற்கு மாற்றாக எதை பயன்படுத்தினார்கள் என்பது வியப்பான விஷயம்தான். இன்று நமக்கு உறுதுணையாக இருக்கும் ஐந்து நவீன பொருட்கள் இல்லாமல் நம் முன்னோர்கள் எப்படி சமாளித்தார்கள் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். Alarm clock. Alarm அடிக்கும் கடிகாரம் ஆயிரத்து எழுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலாக உருவாக்கப்பட்டது. என்றாலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகள் வரை அலாரம் அடிக்கும் கடிகாரங்கள் பரவலாக கிடைக்கக்கூடியதாகவும் நம்பகமானதாகவும் இருக்கவில்லை. இதன் காரணமாக அக்காலத்தில் நாக்கர் அப்பர் எனும் தொழில் மிகவும் மதிப்பு வாய்ந்த ஓர் தொழிலாக இருந்தது. தூங்குபவரை தட்டி எழுப்பும் நபரே நாக்கர் அப்பர் என்று அழைக்கப்பட்டார். மக்கள் தாங்கள் எழ வேண்டிய நேரத்தை நாக்கர் அப்பரிடம் முன்கூட்டியே தெரிவித்து விடுவார்கள். அதற்கேற்ப நாக்கர் அப்பர் தன் கையில் வைத்திருக்கும் நீண்ட குச்சியின் உதவியுடன் வாடிக்கையாளர் குறிப்பிட்ட நேரத்திற்கு அவரது வீட்டின் கதவையோ அல்லது ஜன்னலையோ தட்டி அவரை எழுப்பி விடுவார். வாடிக்கையாளர் விழித்து எழுந்து விட்டதை உறுதி செய்து கொண்ட பின்னரே நாக்கரப்பர் அவ்விடத்தை விட்டு அகன்று செல்வார். அலாரம் கடிகாரங்கள் பரவலாக புழக்கத்திற்கு வந்த பின்னர் அழிந்துவிட்ட இத்தொழிலை அக்காலத்தில் ஆண் பெண் பேதமின்றி வயது வித்தியாசமின்றி பலரும் செய்தார்கள். காவல்துறையினர் கூட பகுதி நேர வருமானம் ஈட்ட இத்தொழிலை செய்து வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எரேசர். பென்சில் எழுத்து பிழைகளை அழிக்க இன்று நாம் பயன்படுத்தும் ரப்பராலான எரேசரை ஆயிரத்து எழுநூற்றி எழுபதாம் ஆண்டு பிரிட்டிஷ் பொறியாளர் எட்வர்ட் நாயர்ன் என்பவர் கண்டுபிடித்தார். ஆனால் எரேசர் கண்டுபிடிப்பதற்கு முன்பு பென்சில் எழுத்து அச்சுகளை அழிக்க மென்மையான ரொட்டி பயன்படுத்தப்பட்டது. பென்சில் எழுத்து அச்சுக்களை அழிப்பதில் ரொட்டியை காட்டிலும் ரப்பர் சிறந்து விளங்கியதை உணர்ந்து கொண்ட எட்வர்டு நாயன் அரையங்குல ரப்பரை மூன்று ஷில்லிங்குகள் என அதிக விலைக்கு விற்பனை செய்தார். ஏனெனில் அப்போது ரப்பர் பதனிடப்படாத சுத்தமான ரப்பராக இருந்தது. பின்னர் ஆயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சார்லஸ் குட்யர் என்பவரால் வல்கனைசிங் செயல்முறை கண்டுபிடிக்கப்பட்ட பின் ரப்பரில் கடினத்தன்மை கூட்டப்பட்டு இன்று நாம் பயன்படுத்தும் எரேசர்கள் பரவலாக பிரபலமாகியது. ஆனால் எரேசர் கண்டுபிடிக்கப்பட்ட பின்பும் கூட ஜப்பானியர்கள் நெடுங்காலமாக பென்சில் எழுத்துக்களை அழிக்க ரொட்டியையே பயன்படுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரெஃப்ரிஜிரேட்டர். பால் கெட்டு போகாமல் இருக்க அதனை ஃப்ரிட்ஜில் வைத்து பாதுகாக்கின்றோம் இன்று. ஆனால் ரெஃப்ரிஜிரேட்டர்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் பின்லாந்து மற்றும் ரஷ்ய மக்கள் பால் கெட்டு போகாமல் இருக்க அதில் உயிருள்ள தவளைகளை போட்டு வைத்தார்கள். இதனால் பால் விரைவாக கெட்டு போகாமல் சில நாட்கள் வரை தாக்கு பிடிக்கக்கூடியதாக இருந்தது. இதற்கு காரணம் தவளையின் தோலில் சுரக்கும் திரவத்தில் பெப்டைட்ஸ் எனப்படும் நுண்ணுயிர் கொல்லி கலவைகள் பல கலந்திருக்கின்றன. இது பாலை கெட்டு போகச் செய்யும் மைக்ரோகோக்சி, லாக்டோபாசிலி உள்ளிட்ட பாக்டீரியாக்களையும் மற்றும் விலங்குகள் மற்றும் மனிதர்களின் குடலில் வாழும் சால்மோனெல்லா, ஸ்டேபிலோகாக்கஸ் போன்ற பாக்டீரியாக்களையும் எதிர்க்கும் ஆன்டிபயாட்டிக் மருந்தாக செயல்படுகிறது என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஆயிரத்து எண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஒலிவர் இவான்ஸ் என்பவர் முதல் ரெஃப்ரிஜிரேட்டர் இயந்திரத்தை கண்டுபிடித்த பிறகு சாவதற்கு முன்பாகவே பால் ஊற்றப்படும் அவல நிலையில் இருந்து தவளைகள் தப்பித்துக் கொண்டன. Pregnancy test. இன்று ஒரு பெண் கருவுற்று இருக்கிறாரா இல்லையா என்பதை கண்டறிய எளிய பல வழிகள் இருக்கின்றன. நவீன கருவிகளும் வந்துவிட்டன. இவற்றை கொண்டு ஒன்று அல்லது இரண்டு நிமிடங்களிலேயே கர்ப்ப பரிசோதனையை துல்லியமாக செய்துவிட முடியும். ஆனால் மருத்துவ அறிவியல் வளர்ச்சியடையாத அக்காலத்தில் கர்ப்ப பரிசோதனையை எப்படி செய்திருப்பார்கள்? பண்டைய எகிப்தில் பெண்கள் கோதுமை மற்றும் பார்லி விதைகளில் சிறுநீர் கழித்து அவற்றை கண்காணித்தனர். விதைகள் துளிர்விட்டால் அந்த பெண் கருவுற்றிருக்கிறார் என்பதை உறுதி செய்து கொண்டார்கள். மேலும் கோதுமை விதை முளைத்தால் பெண் குழந்தை பிறக்கும் எனவும் பார்லி விதை முளைத்தால் ஆண் குழந்தை பிறக்கும் எனவும் நம்பினார்கள். இது எழுபது சதவீதம் துல்லியமாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பதினாறாம் நூற்றாண்டில் சிறுநீரில் தேயிலையை நனைத்தவுடன் தேயிலை பெறும் தோற்றம் மற்றும் நிறத்தை வைத்து பெண் கருத்தரித்து உள்ளாரா என்பதை கணித்தார்கள். இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பெண்ணின் சிறுநீரை பருவமடையாத ஓர் எலிக்கு ஊசி மூலமாக செலுத்தப்பட்டு பரிசோதிக்கப்பட்டது. சிறுநீர் செலுத்தப்பட்ட எலியின் உடலில் முதிர்ந்த பெண் பாலூட்டிகளின் இனப்பெருக்க ஹார்மோன்களின் மூலம் ஏற்படும் உடற்கூறு மாற்றங்களின் அறிகுறிகள் தென்பட்டால் அந்த பெண் கருத்தரித்துள்ளார் என கணிக்கப்பட்டது. இன்றைய நவீன கர்ப்ப பரிசோதனை முறைகள் ஏராளமான அறிவியல் பரிசோதனைகள் மற்றும் ஹார்மோன் ஆராய்ச்சிக்கு பின்னர் சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பிருந்துதான் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ரேடார். ரேடியோ அலைகளை பயன்படுத்தி எதிரி விமானத்தை கண்டறியும் ரேடார் கருவி சர் ராபர்ட் வாட்சன் what என்பவரால் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. இக்கருவி நூறு மைல் தொலைவுக்கும் அப்பால் வரும் எதிரி விமானத்தையும் கண்டறியும் திறன் பெற்றதாக இருந்தது.
ஆனால் ரேடார் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பாக கான்கிரீட்டால் கட்டப்பட்ட ஓர் விசேஷ கட்டமைப்பு மூலம் எதிரி விமானங்களை கண்டறிந்தார்கள். சவுண்ட் மிரர்ஸ் அல்லது அக்கூஸ்டிக் மிரர்ஸ் என்றழைக்கப்பட்ட இக்கட்டுமானத்தை உருவாக்கியவர் டாக்டர் வில்லியம் சான்சோம் டக்கர் என்பவர் ஆவார். இக்கட்டுமானத்தில் சப்தத்தை உணரும் ஓர் கருவி பொருத்தப்பட்டிருக்கும். எதிரி விமானங்கள் சுமார் பதினைந்து மைல் தொலைவில் வரும்போது அவற்றின் என்ஜின் சப்தத்தை உணர்ந்து எச்சரிக்கை செய்யும் விதமாக கான்கிரீட் சவுண்ட் மிரர்கள் வடிவமைக்கப்பட்டிருந்தன.